மூன்றாவது செய்தியாக, நேற்றைய தினம் தமிழக முதல்வர் மார்ச் 1 அன்று தமிழக முதல்வர் mk stalin அவர்களின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டிருக்கு. அவருடைய மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருக்காரு. ஒரு ஒரு நிறைய பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதில் வந்து வாக்களித்தோருக்கும் வாக்களிக்க தவறியவர்களுக்கும் அரசின் திட்டங்கள் மூலம் சமமாய் ஒளி வீசும் திராவிட சூரியன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் சொல்லியிருக்காரு, இனமானம் காப்போம், உரிமைகளை வெல்வோம், துவள மாட்டோம், வீழ மாட்டோம் என நம் முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளில் உறுதி ஏற்போம் அப்படின்னு ஒரு ட்விட்டர் பதிவை போட்டிருக்காரு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதில் கொடுமை என்னன்னா, நீங்கள் கேட்ட கேள்வியில் அவர் நாங்கள் உரிமையை மீட்போம், அதை பண்ணுவோம், இது பண்ணுவோம், வானத்தை வில்லா வளைப்போம், மயிரை மணலை கயிறாக திரிப்போம், இதெல்லாம் வரிசையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? இவர் சொன்னதை வச்சு நம்ம ஒரு நாளைக்கு நம்ம பேச முடியும். ஒரு நாள் முழுக்க பல்வேறு பேச்சாளர்களை வச்சு இவர் எதெல்லாம் சாதனைன்னு சொல்கிறாரோ அத்தனையும் வேதனைன்னு சொல்ல முடியும். ஆனால் நம்மளுடைய கம்பல்ஷன் வந்து 5 நிமிஷத்துக்குள்ளே இல்லை அதிகபட்சம் ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுக்கணுங்கிற கம்பல்ஷன். இப்போ உரிமைகளை மீட்போம் நாங்கள், கச்சத்தீவை தாரை வார்த்தது இவர்கள். ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு தடை வருவதற்கு காரணமாக இருந்தது இவர்கள். மீத்தேன், அதுக்கப்புறம் இன்னொரு இது இருக்கு ஹைட்ரோ கார்பன், இது வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் இவர்கள்.
ஹைட்ரோ கார்பன்.
இந்த மாதிரி தமிழ் மொழி அழிவதற்கு காரணமாக இருப்பவர்கள் இவர்கள். தமிழ் மொழி அழிந்து போய் இன்றைக்கு ஆங்கிலம் கோலோச்சுவதற்கு, அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், டயலாக் மட்டும் பிரமாதமாக எழுதுவான். அத்தை மகள் தமிழ் இருக்க அந்நிய பெண் இந்தி எதற்கு அப்படிங்கிறவன் அந்த இடத்துல இந்திங்கிற இடத்துல ஆங்கிலம்னு நீ சொல்ல, ஒரே ஒரு நாள் சொல்ல, ஒரு நிமிஷம் சொல்ல அப்படின்னு நீங்கள் அவனை கேளுங்க, சொல்லவே மாட்டான். அலங்கார வார்த்தைகளில் இவங்களை வந்து ஏதோ நல்லா தான் சொல்கிறான்ல, ஷோக்கா சொல்கிறான்ல அப்படிங்கிற லெவலில் உங்களை வச்சு உங்களை வந்து ஒரு கஞ்சா ஆவினி கொடுத்த மாதிரி இந்த ட்ரக் மாஃபியா அப்படிங்கிற முதல்ல இந்த ட்ரக் மாஃபியா கழகம் அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த மாதிரி உங்களை வந்து ஒரு வினோதமான சூழ்நிலையிலேயே இவங்க வினோதமாகவே பேசி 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 மயக்கக்கூடிய ஆளுங்க. அதில் வந்து அவங்க அப்பாவை வந்து எனக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்ல, ஏன் அவர் சொல்லலன்னு தெரில. இவரை கூட எல்லாரும் மூன்றாம் கலைஞருங்கிறாங்க, வாலிப கலைஞருங்கிறாங்க. அவங்க அப்பாவை ஏன் வந்து யாரும் வந்து அறிஞர் அண்ணாவோட ஒப்பிட மாட்டுறாங்க? தலைவர் கலைஞர் போன்று ஒரு பேச்சாற்றல் முக்கியம் பெற்றவர் அப்படின்னு ஏன் யாரும் சொல்ல மாட்டுறாங்க அப்படின்னு ஒரு தம்பி என்கிட்ட கேட்டான். நான் உடனே ஒரு வீடியோவை காமிச்சேன். நம்ம இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் கூட சொன்னார், கேள்வி பதிலே அவருக்கு முன்னாடி கொடுத்துட்றாங்க. என்ன கேள்வி, அதுக்கான பதில் என்ன அப்படிங்கும்போது முதல்வர் என்ன பண்ணுறாரு, அங்கே கேள்வி கேட்கும் போதே அவர் கண்ணு இங்கே இதுக்கு போகுது, போயிட்டு அதுக்கான பதிலையும் கேமரா பார்த்து சொல்ல மாட்டுறாரு, அந்த பேப்பர்லேயே படித்து தான் சொல்கிறார் அவர். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒருவேளை வயதான காரணத்தினாலேயா உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலே இப்போ நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அவர் ஆக்டிவாக இருந்த காலத்திலேயே அவர் ஒன்றும் ஒரு பெரிய பேச்சாற்றலோ, அதனால்தான் மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தளபதி தளபதின்னு நீங்கள் அவரை சொல்கிறீங்களே, எந்த போருக்கு அவர் போனார்? குறைஞ்சபட்சம் இந்த இடத்துல நின்று எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவர் எனக்கு பதிலளிக்கிறதுக்கு அவருக்கு தெம்போ திராணியோ உண்டா அப்படின்னு இந்த அம்மா கேட்டாங்க. அன்னைக்கே ஒரு சட்டசபையில் இல்லை. அப்போ இது எதிர்கட்சி தலைவராக அன்பழகன் தான் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு வீக் லீடர். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தடியெடுத்தவன்லாம் தண்டல்காரன் அப்படிங்கிற விதத்தில் போய் ஊர் முழுக்க இன்றைக்கி பல்வேறு பிரச்சனைகள், எந்த கண்ட்ரோலுமே இவர்கிட்ட கிடையாது. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அஃபிஷியல்ஸ் தான் சிஎம் மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்கங்கிறாங்க. மகன் ஒரு சிஎம், மந்திரியாக இருந்தாலும் மகன் ஒரு சிஎம், அறிவிக்கப்படாத சிஎம் மருமகன், அறிவிக்கப்படாத மற்றொரு சிஎம் அவங்களுடைய மனைவி, இப்படி பல்வேறு பவர் சென்டர்ஸ் இருக்கிறதுனால இவங்க வந்து 5 முதலமைச்சர் 6 முதலமைச்சர் மாதிரி இங்கே வந்து ஊர்பட்ட முதலமைச்சர்கள் தமிழகத்திற்கு. அதனால் அவங்க அப்பாவை புகழ்ந்தாதான் அந்த கட்சிக்காரங்களை இது பண்ணும், சாட்டிஸ்ஃபை பண்ணும். அப்பாவை போய் எங்கள் அப்பாவை நான் தற்குறின்னு நான் சொல்லுவேனா? அந்த மாதிரி அவங்க அப்பாவை அதை பாராட்டுறாரு, கடந்து போய் விடுவோம்.